Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊர் சைடில் நாங்கள் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது வந்து போகி அன்னைக்கு மத்தியானம் எடுத்த வீடியோ. எங்கள் ஊர் சைடெல்லாம் வந்து காப்பு கட்டுற பழக்கம் இருக்குது. காப்பு கட்டுறதுனா வேறு ஒன்றும் இல்லை, இந்த ஒயிட் கலரில் இருக்கு இல்லையா அந்த செடி வந்து பூளைப்போடு செடின்னு சொல்லுவாங்க. இது கூட ஆவரம்பூ செடி, அப்புறம் வேப்பந்தலை, இது மூணையும் ஒன்றா சேர்த்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லா சைடு கார்னருக்கு, கேட்டுக்கு முன்னாடி, அப்புறம் வண்டிக்கு, தோட்டத்துக்கு போயிட்டு தோட்டத்தில் 4 சைடு கார்னருக்கு எல்லாத்துக்குமே வைப்பாங்க. காப்பு கட்டுற பழக்கம் பார்த்திங்கன்னா நாமக்கல், சேலம், ஈரோடு இந்த மாதிரி ஊரில் இருக்கவங்களுக்குலாம் மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். சென்னையில் இருக்கவங்களுக்குலாம் வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இது எதுக்கு வைக்கிறாங்கன்னா நோய் கிருமிகள்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பாட்டி வந்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து எல்லாமே வச்சு முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து லஞ்சு சாப்பிட்டுட்டு ஈவினிங் போல் வந்து கோவிலுக்கு கிளம்புற வேலை தான். பாப்பா வந்து இங்கே வந்தாலே எப்பயுமே எங்கள் கல்யாண ஆல்பம் எடுத்து வச்சு பார்த்துட்ருப்பா, அதை தான் பார்த்துட்ருக்கா. வீட்டுக்கு பின்னாண்ட வந்து வாழை மரத்துலேருந்து இலை எடுத்துகிட்டு வந்து சரி இலையில சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே லஞ்ச் இலையில சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பி கோவிலுக்கு தான் போயிருந்தோம். இது வந்து எங்களுடைய குலதெய்வ கோவில். எப்பவுமே வருஷம் வருஷம் வீட்டில் பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னே முத நாள் வந்து குலதெய்வ கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு போய் அடுத்த நாள் தான் வந்து வீட்டில் பொங்கல் வைப்பாங்க. வர வழியில் சாமிக்கு மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு நல்லா சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. போகும்போது சாமி கும்பிட்றதுக்கு கரும்பு வாங்கி கார்லேயே கட்டிட்டு அதுக்கப்புறம் பொங்கலுக்கு தேவையான ஜாமானெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கே வந்து ஒரு 7 o'clock மேலே ஆகிடுச்சு. வீட்டுக்கு போயிட்டு டின்னர்லாம் முடிச்சுட்டு நான் என்ன வேலை பண்ணேன்னா இந்த கோலம் போடுற வேலை தான் பண்ணேன். எனக்கு பெருசாக கோலம் போட வராது. சாக் பீஸில் வரைஞ்சி பானையெல்லாம் ஓரளவுக்கு ஷேப்பாக கொண்டு வந்து அதுக்கப்புறம் கோலம் போட்டேன். வீட்டுக்கு முன்னாடி 2 கேட் இருக்குது. 2 கேட்டு முன்னாடியே சின்னதாக கோலம் போடலான்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு 12:30 வரைக்கும் கோலம் போட்டேன். இது வந்து அடுத்த நாள் காலையில் பொங்கலுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பொங்கல் வைக்கிற பாத்திரத்தில் வந்து சாம்பல் பூசி வச்சுட்டா அந்த கறியாகும்ல, அது வந்து கழுவும் போது ஈஸியாக இருக்கும்னு சொல்லி அத்தை சாம்பல் பூசிகிட்டு இருந்தாங்க. சாமிக்கு மஞ்சள் வந்து வீட்டிலேயே அறுவடை பண்ணியாச்சு. இந்த வருஷம் நல்லாவே சூப்பராக மஞ்சள் வந்திருந்தது. இந்த மஞ்சள் வச்சு தான் சாமி கும்பிடுவோம். மேடம் இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சு வந்து தலையில் துணி கட்டிட்டு குளிராக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கெட்டப்பில் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே தான் வந்து பொங்கல் வைப்போம். நாங்கள் கல்லுக்குட்டி பொங்கல் வைக்க மாட்டோம். இந்த அடுப்பு வந்து பொங்கலுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இந்த வருஷம் வச்சுட்டு எடுத்து உள்ளே வச்சுட்டா திருப்பி அடுத்த வருஷம் வந்து இதே அடுப்புலேயே யூஸ் பண்ணுவோம். வேறு எதுக்குமே வந்து இந்த அடுப்பு யூஸ் பண்ண போகிறதில்ல. வெள்ளை பொங்கல், சர்க்கரை பொங்கல் ரெண்டுமே வைப்போம். ரெண்டுமே வந்து ஒரு ஒரு கிலோ வைக்கிறோம். அதுக்கு முன்னே எங்கள் மாமியார் மாட்டு பொங்கல்லாம் வச்சுட்டு இருந்தப்போ வந்து 3 கிலோ அந்த அளவுக்குலாம் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ 2 வருஷத்துக்கு முன்னே வந்து அம்மா வீட்டிலேருந்து எனக்கு பொங்கல் சீர் கொடுத்தோன்னே வந்து நாங்கள் கம்மி பண்ணிட்டோம். 2 பொங்கலுமே ஒன்றாவே பற்ற வச்சு எரிக்க ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு வந்து வெள்ளை பொங்கல் பொங்குச்சு.
சாமி கும்பிட்டுட்டு அரிசியெல்லாம் போட்டாச்சு. உடனே வந்து சர்க்கரை பொங்கலும் பொங்கிடுச்சு. ரெண்டு பொங்கலுமே கிழக்க பார்த்து நல்லா சூப்பராக பொங்கிடுச்சு. ஒரு சிலர் விடிய காலைல 5:30க்கெலாம் பொங்கல் ரெடி பண்ணி சூரிய உதயம் வரும்போது சாமியே கும்பிட்டுருவாங்க. நாங்கள் வந்து ஒரு 6:30க்கு மேலே தான் ரெடி பண்ணவே ஆரம்பித்தோம். இந்த பொங்கல் எல்லாமே வச்சு பண்ணுறது எல்லாமே குழந்தைங்க என்ஜாய் பண்ணுறதுக்காக தான். சரி நேரமே வச்சா தூங்கிடுவாங்க, எழுந்திரிக்க முடியாதுங்கிறதுக்காக தான் வந்து லேட்டாகவே எல்லாமே ரெடி பண்ணோம். ரெண்டு பொங்கலும் ஒரே டைமில் வேகிறனால கரெக்டாக கலரி விட்டுட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல். அதனால் அடுப்பு வேலையை வந்து அத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் ஏலக்காய் நுணுக்கிட்டு வெல்லம்லாம் நுணுக்கி எடுத்துகிட்டு வர வேலைலாம் வந்து இந்த நான் பார்த்துட்டு இருந்தேன். முந்திரி திராட்சைலாம் தாளித்து எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. ரெண்டு பொங்கலுமே வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணணும். வீட்லேயே பறித்த மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு நல்லா பிடிச்சி வச்சு பிள்ளையார் மாதிரி ரெடி பண்ணணும். மஞ்சள் பிள்ளையார் ஒன்று, பசுமாட்டு சாணம் எடுத்துகிட்டு வந்து அதையும் பிடிச்சி சாண பிள்ளையார் ரெண்டுமே ரெடி பண்ணுவாங்க. இது மேலே அருகம்புல்லாம் வச்சுட்டு சந்தன புட்டெல்லாம் வச்சு இதை வச்சு தான் சாமி கும்பிடணும். பாப்பா வந்து சாமி முன்னாடி சின்னதாக கோலம் போடுறேன்னு சொல்லிட்டு அந்த கோலம் ட்ரேசிங் பிளேட் இருக்குல்லையா, அதில் வந்து அரிசி மாவில் கரெக்டாக கோலம் போட்டு எடுத்தோம். சூப்பராகவே வந்திருந்தது. சாமிக்கு பூவெல்லாம் வச்சு சாமி முன்னாடி வந்து கரும்பு, வீட்டில் பறித்து அந்த மஞ்சள் கொத்து இருக்குல்லையா எல்லாமே வச்சு ரெடி பண்ணியாச்சு. ஒரே குச்சிலேயே ரெண்டு விளக்கும் பற்ற வைக்கிறமான்னு சொல்லிட்டு பாப்பா பற்ற வச்சு பண்ணால் கரெக்டாக ஒரே குச்சிலேயே ரெண்டு விளக்குமே பிடிச்சிருச்சு. இந்த வெள்ளை பொங்கலுக்கு வந்து அது மேலே பஞ்சாமிர்தம் வச்சு சாப்பிடுவோம். அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பஞ்சாமிர்தத்துக்கு வந்து நல்லா கனிஞ்ச வாழைப்பழம், இது கூட வந்து நாட்டு சர்க்கரை, நெய் இதை மட்டும் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வச்சிருக்கிற வெள்ளை பொங்கல் மேலே இந்த பஞ்சாமிர்தத்தை வச்சு சாமி படைப்போம். பாப்பா ரெண்டு பேருக்குமே பாவாடை சட்டை எடுத்து வச்சுருந்தேன். கடைசியில் ரெண்டு பேருமே இந்த ட்ரெஸ் தான் வேணும்னு சொல்லி போட்டுட்டு வந்து நின்று சாமி கும்பிட்டாங்க. சரி ஃபஸ்ட்டு பாப்பா நான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு பாப்பா படைச்சா, அதுக்கப்புறம் தான் வாங்கி ஹஸ்பண்ட் படைச்சாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இந்த பிரசாதம் வந்து ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு தான் எடுத்து கொடுப்பாங்க. அதே மாதிரியே சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நான் பாப்பாவுக்கு எடுத்து கொடுத்தேன். கரெக்டாக பாப்பா கூட்டி விடும்போது கேமரா கரெக்டாக நேராக வைக்காமல் விட்டுட்டேன் போல். அதனால் பாப்பா கூட்டி விடுற வீடியோ வந்து கரெக்டாக தெரியல. சாமி கும்பிட்டுட்டு பொங்கல்லாம் எடுத்துகிட்டு வந்து உள்ளே சாமி ஃபோட்டோ முன்னாடி வச்சுடுவோம். அதுக்கப்புறம் வாழையில போட்டு இந்த வெள்ளை பொங்கலுக்கு வந்து பாசிப்பருப்பு கடையல், அதுக்கப்புறம் புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். அம்மா வீட்டில் வந்து இன்றைக்கி பொங்கல் வைக்க மாட்டாங்க. ஆனால் வாழையில போட்டு படையல் பண்ணி சாமி கும்பிடுவாங்க. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அம்மா வீட்டிலேருந்து எல்லாம் நேராக இங்கே தான் வந்திருந்தாங்க. அம்மா, தம்பி, தம்பி ஒய்ஃபு, குட்டி பையனை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்பாவுக்கு காலில் அடிபட்டிருக்கனால அப்பானால வர முடியல. குட்டீஸ்லாம் சேர்ந்து வாட்டர் பலூன் ரெடி பண்ணி தண்ணியில் தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்த பலூன் தீர்ந்துடுச்சு. மறுபடியும் கடையில் போயிட்டு இன்னும் 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்து தண்ணி ஃபில் பண்ணி வாட்டர் பலூன் ரெடி பண்ணி தூக்கி போட்டு நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணி விளையாண்டாங்க.
குளிர்துன்ட்டு இருந்தது இங்கே என்ன சூப்பர்.
எல்லோரும் சேர்ந்து லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நானும் ஹஸ்பண்டும் இங்கேருந்து போகும்போது பலாப்பழம் வாங்கிட்டு போயிருந்தோம். அதுதான் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு கையில் நிறையா தேங்காய் பூசிட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு பழம் பார்த்தா பழுக்காத மாதிரி இருந்தது. கட் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் நல்லா ஸ்வீட்டாக இருந்தது. பழம் ஃபுல்லாகவே பழுத்திருந்தது, கொஞ்சம் கூட வேஸ்ட்டாகவே இல்லை. அதுக்கப்புறம் நானும் தம்பி, ஒய்ஃபு, ஹஸ்பண்ட் எல்லாருமே 3 பேர் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எடுத்து ஃபுல்லாகவே பிரித்து எடுத்துட்டோம். நிறைய பழம் வந்திருந்தது. அதுக்கப்புறம் உட்காந்து எல்லாருமே கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். ஈவினிங் போல் கரும்பு சாப்பிட்லான்னு எல்லாருமே கட் பண்ணி கரும்பு தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். எங்கள் மாமியார் வீட்டில் வந்து பொங்கல் நல்லா சூப்பராக செலிப்ரேட் பண்ணோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். அம்மா வீடு வந்து ஈவினிங் போல் எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அடுத்த நாள் வந்து அம்மா வீட்டில் பொங்கல் வைப்போம், மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மத்தியானம் தான் அம்மா வீட்டுக்கே போயிருந்தோம். இது அங்கே மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மத்தியானம் எடுத்த விலாக் தான். அம்மா வீட்டில் வந்து மாடு கிடையாது, ஃபஸ்ட்டு மாடு இருந்தது. மாட்டுப் பொங்கல் எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் வருஷம் வருஷம் பண்ணிகிட்ருக்காங்க. வீட்டு பொங்கல் அன்னைக்கு தை 1ஆம் தேதி வந்து பொங்கல் வைக்க மாட்டாங்க. இங்கே தான் வந்து பொங்கல் வைப்பாங்க. பின்னாடி வந்து குட்டீஸ்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. அம்மா வீட்லேயும் வந்து வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன கோவில் இருக்குது. அங்கே போய் கோவிலில் பொங்கல் வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் ஈவினிங் வந்து இங்கே வீட்டில் பொங்கல் வைப்பாங்க. பொங்கல் வைக்கிற இடத்துல வந்து கூட்டி சுத்தம் பண்ணாமல் இருந்தது. அம்மா வந்து கூட்டி இதெல்லாமே க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அப்பாவுக்கு இப்போ கொஞ்சம் கால் பரவாயில்ல, இப்போ லைட்டாக நடக்க முடியுது. பொங்கல் வைக்கும்போது இங்கே மாட்டு பொங்கல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. இங்கே வந்து அம்மா வீட்டில் கல் கூட்டி வச்சு தான் பண்ணுவாங்க. இதை வந்து பட்டி பொங்கல்னு சொல்லுவாங்க. நானும் அப்பாவும் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா தென்னை மட்டையை வச்சு படல் கட்டுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது கட்டுறதுக்கு ஒரு போராட்டமே நடந்தது. குச்சி இல்லைன்னு சொல்லிட்டு அப்பா தம்பியை கூட்டிகிட்டு போய் முருங்கை மரத்துலேருந்து ஒரு குச்சியை உடைச்சிட்டு வந்து கட்டிகிட்டு இருந்தோம். அம்மா வந்தோடனே பார்த்துட்டு அதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கழட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு குச்சியை வச்சு கட்டினாங்க. அம்மா வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சாங்கியம்லாம் நிறையா பார்ப்பாங்க. கஷ்டப்பட்டு வெயிலில் நின்று கட்டணும், ஒரே நிமிஷத்தில் வந்து அவுத்து எடுத்துட்டாங்க. பொங்கல் வைக்கிற இடத்துல வந்து கொஞ்சமாக மாட்டு சாணியும் மஞ்சத்தூளும் போட்டு கலந்து தண்ணி தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பொங்கல் வைக்கவே ஆரம்பிப்பாங்க. இங்கே வந்து நல்ல நேரம் 3:30 to 4:30ன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டைமுக்குள்ளே பற்ற வைக்கணும்னு சொல்லிட்டு கரெக்டாக 4:30க்குள்ளே வந்து சூட வச்சு பொங்கல் பற்ற வச்சாச்சு. சூப்பராக பொங்கலும் பொங்கி வந்துருந்துச்சு. இங்கே வந்து சக்கரை பொங்கல் வெள்ளை பொங்கல் ரெண்டுமே வந்து ஒரே டைமில் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு வெள்ளை பொங்கல் பாதி ரெடியானதுக்கப்புறம் இன்னொரு அடுப்பில் வந்து அதுக்கப்புறம் தான் சக்கரை பொங்கலுக்கே ரெடி பண்ணுவாங்க. அம்மா வீட்டில் வந்து வெள்ளை பொங்கல் கொஞ்சம் அதிகமாக பண்ணுவாங்க, 3 கிலோ அளவுக்கு போட்டு செய்வாங்க. சக்கரை பொங்கல் வந்து 1 கிலோ பண்ணுவாங்க. நானும் அம்மாவும் பொங்கலுக்கு இங்கே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ இன்னொரு கேங் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா மேட்ச் தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. பாப்பா, ஹஸ்பண்ட், தம்பி எல்லாருமே சேர்ந்து கிரிக்கெட் மேட்ச் விளையாண்டுட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து தங்கச்சி பையனுக்கு வந்து சாதம் ஊட்டிகிட்டு இருக்கா. தம்பி பையன் எங்கே காணோன்னு பார்த்தா பின்னாண்ட வந்து சார் தனியாக மண்ணில் உட்காந்து விளையாண்டுட்டு இருக்காரு. அவருக்கு வந்து தனியாக இருக்கணும், யாரும் அவனை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அம்மா வீட்டு பக்கத்தில் காட்டில் வந்து உளுந்து செடி எள்ளு செடி ரெண்டுமே போட்டிருக்காங்க. அதெல்லாம் போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாச்சு. உளுந்து செடியில் வந்து காய் பறிச்சிருக்கோம். உளுந்து வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி பக்கத்துலேயே எள்ளு செடி இருக்குது. இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நான் எள்ளு செடியவே பார்க்குறேன். இந்த மாதிரி தான் இருக்கும்.
இதெல்லாம் போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரங்காட்டி வந்து பொங்கல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. மாட்டு பொங்கலுக்கு வந்து இந்த படல் கட்டி வச்சுருக்காங்க இல்லையா, அது முன்னாண்ட தான் வந்து சாமி கும்பிடுவாங்க. காப்பு கட்டியிருக்காங்க இல்லையா, அந்த தலையெல்லாம் இதில் வச்சுட்டு கடையில் வாங்கிட்டு வந்தால் மஞ்சள் கொத்து கரும்பு எல்லாமே இது முன்னாண்ட வச்சு, அதுக்கப்புறம் கீழே வந்து குழி பறித்து அதில் நவதானியெல்லாம் போட்டு மூடி வச்சுட்டு அது மேலே வந்து மஞ்சள் பிள்ளையார், சாணி பிள்ளையார், நேற்று வீட்டு பொங்கலுக்கு கும்பிட்டோம் இல்லையா, அதே மாதிரி இங்கேயும் வச்சு சந்தன பொட்டெல்லாம் வச்சு அது முன்னாண்ட படையல் போட்டு சாமி கும்பிடுவாங்க. இங்கே வந்து வாழை இலையில படையல் போட மாட்டோம். கொட்டமுத்து செடி இருக்கும் இல்லையா, அந்த இலையில தான் வந்து படையல் பண்ணுவாங்க. அதே மாதிரியே வெள்ளை பொங்கலில் வந்து பஞ்சாமிர்தெல்லாம் கலந்து வச்சு 13 படையல் போட்டிருக்காங்க. அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் கால் நடக்க முடியாதனால வந்து தம்பி தான் சாமி படைக்கிறேன்னு சொல்லிட்டு சாமி படைத்தான். மாடு இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, சாமி கும்பிட்டதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு பிரசாதம் எடுத்து கொண்டு போய் மாட்டுக்கு கொடுத்துட்டு ஆசனம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளே சாப்பிடணும். அம்மா வீட்டில் இப்போ மாடு இல்லாதனால ஜஸ்ட்டு வந்து குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பிரசாதம் எல்லாமே நாங்கள் சாப்பிடுவோம். இங்கே வந்து கரும்பு வெட்டி இங்கே மூங்கில் கூடை இருக்கும் இல்லையா, அதில் போட்டுட்டு பொங்கல் பானை இருக்கும்ல அதெல்லாம் எடுத்துகிட்டு இங்கே பொங்கல் வச்ச இடத்த சுற்றி கொண்டு போய் தான் வீட்டில் வைக்கணும். இந்த மாதிரி தான் வந்து இங்கே பட்டி பொங்கல் பண்ணுவாங்க. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் வந்து நாங்கள் ஊருக்கு போயிட்டு 3 நாளாக வந்து சூப்பராக வந்து பொங்கல் எல்லாமே செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். எங்கள் ஊர் சைடில் எப்போவுமே பொங்கல் இந்த மாதிரி தான் போகும். இந்த வீடியோ உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.